Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு ரிப்ளை, அதாவது நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரிப்ளைவும் இருக்க போகுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளோட ஆர்டர்ஸு அதையுமே பார்க்க போறீங்க. ஸோ நேற்று வந்த வீடியோஸில் என்னென்ன கமெண்ட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு கிளிசரிங் பேஸ் வந்து ஹெர்பல் கிளாஸில் ஆயில் மட்டும் தனியாக எடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஓகே, நான் ஆயில் மட்டும் தனியாக எடுக்க ரெடியாக இருக்கேன். பட் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வராது. ஹெர்பல் கிளாஸில் என்னென்ன வரும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Shikakai, bathing powder, face pack, hair protein mask, health mix, hair oil, இந்த ஆறு ஐட்டமும் வரும். ஃபீஸும் நான் சொல்லிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டைரக்ட் கிளாஸாகவே எடுப்பேன், சரிங்களா? ஸோ இதோட மெஷர்மெண்ட் கொடுத்து இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் டைரெக்டாகவே சொல்லி கொடுப்பேன். உங்களுக்கு வந்து ஹெர்பல் கிளாஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் முதலீடாக இருக்கும், அதே மாதிரி பாதிக்கு காவாசி லாபம் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட்டான பிஸ்னஸ் தான் ஹெர்பல் ப்ராடக்ட் செஞ்சு சேல் பண்ணுறது. ஸோ சோப் மேக்கிங் கிளாஸ்க்கு எவ்வளோ ஃபீஸ் கேட்டிருந்தீங்க. சோப் மேக்கிங் கிளாஸ்க்கு thousand rupees fees, certificate, notes, ஒரு சோப் செய்யறதுக்கான பேஸ் உங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவேன். தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வந்துடும், சென்ட் பண்ணிடுவேன். இது மட்டும் இல்லாமல் சோப்புக்கு தேவையான மறுபடியும் அதோட டை ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ மந்த் வரைக்குமே, அதாவது ஒரு சோப்பு செஞ்சு சேல் பண்ணுற வரைக்கும் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறது வந்து நாங்கள் கிளாஸ் கற்றுக்கிட்டோம், மறுபடியும் டவுட் அப்படின்னு கேட்டால் எங்களுக்கு சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் நிறைய பேர் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சோப்பு செய்கிற வரைக்குமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாம், உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால உங்களோட டவுட் எல்லாமே நான் கிளியர் பண்ண போகிறேன். நேற்று கேட்ட வீடியோவில் இது மட்டும்தான் முக்கியமாக கேட்டிருந்தாங்க. அப்புறம் கிளிசரின் பேஸோட ரேட்டு கேட்டிருந்தாங்க. நூற்றி தொண்ணூறுபாயில் ஆரம்பித்து முந்நூறுரூபா வரைக்குமே நம்மக்கிட்ட பேஸ் இருக்குது. ஒவ்வொரு பேஸ் ஒவ்வொரு ரேட், சரிங்களா? அந்த ரேஸ் ரேஷியோவில் உங்களுக்கு பேஸ் இருக்கும். நம்மளோட பேஸை பொறுத்த வரைக்கும் நல்ல நுர வரும். அதுக்கப்புறம் கெமிக்கல் அந்த அளவுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நம்மளோட பேஸை போட்டு ஒரு சோப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா இருக்குக்கான்னு சொல்லி உங்களை தேடி வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய பேஸ் இருக்கும். ஸோ நம்ம ஆர்டர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன ஆர்டர் அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தனம் அப்படிங்கிறவங்க ஹெல்த் மிக்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க நம்மக்கிட்ட herbal class, soap making class, shampoo making எல்லா கிளாஸும் முடிச்சவங்க தான். பட் அவங்களோட பாப்பாக்காக வந்து ஹெல்த் மிக்ஸ் வாங்கியிருக்காங்க. இது ஹெல்த் மிக்ஸ் வந்து வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மங்கூழ், ராகி கூழ் மாதிரி இது உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை சாப்பிட்டுக்கலாம், வெயிட் கெயின் பண்ணுறவங்களும் இதை எப்படி சாப்பிடணுங்கிறத நான் சொல்லித்தரேன். நீங்கள் அதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே வெயிட் வந்து கெயின் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி அப்படி சோப் எடுப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்சி போய் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க சென்னையிலேருந்து. வேலூர்லேருந்து பர்மிளா அப்படிங்கிறவங்க வந்து ப்ராடக்ட் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்து இவங்க சோப் மேக்கிங் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்னா இவங்க வந்து ஷாம்பு கிளாஸும் கற்றுக்கிட்ட சோப் மேக்கிங் கிளாஸும் கற்றுக்கிட்டாங்க. அதோட சர்டிஃபிகேட்டு. இங்கே வந்து ஷாம்பு மேக்கிங்க்கு தேவையான கிட் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அவங்களோட கிட்டுக்கான இது. அதுக்கு அன்பு செல்வி, அன்பு செல்வி எங்கேருந்து அப்படி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இருந்து அன்பு செல்வி. இவங்க வந்து ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சோப் கிளாஸ் முடிச்சிட்டாங்க, அதனால அவங்களுக்கு ப்ராடக்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருக்குது. சுபத்ரா இவங்க சோப் பேஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சோப் பேஸும் கோட் மில்க் பேஸும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய as usual soap making class முடிச்சவங்களுக்கு சர்டிஃபிகேட், நோட்ஸு, ஒரு சோப் செய்யறதுக்கான பேஸு, அதோட ஏதாவது ஒரு குட்டி பவுடர் இருக்கும், ஆவாரம்பூ பவுடர், அப்படி இல்லைன்னா நலுங்கு மாவு பவுடர், ஏதாவது ஒரு பவுடர் இதோட. அஜன் அப்படிங்கிறவங்க வந்து நாகப்பட்டினத்துலேருந்து. இதில் வந்து என்னென்னா ரெண்டு ஆயில் இருக்கும், ஒரு ரெண்டு சோப் இருக்கும், பப்பாயா சோப்பு. ஸோ என்னென்ன ஆர்டர் போட்டாங்கங்கிறது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். இது வந்து ரஷீதா இவங்க வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆயில் பாட்டிலும் இருக்குது, அஞ்சு சோப்பும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காது, ஆனால் பார்சல் ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து இவங்க என்ன ஆர்டர் பண்ணாங்கன்னா மோல்டு, அதுக்கப்புறம் பாட்டில்ஸ், அதை ஆர்டர் பண்ணவங்க. இவங்க வந்து மோல்டு, சோப் மடிக்கிற ரோலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எசென்ஷியல் ஆயில் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. சோப் மேக்கிங் கிளாஸுக்கு தேவையானது. பூரணிமா மதுரை. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க மதுரை, சென்னை இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து. அது மட்டும் இல்லை, திண்டுக்கல்ல இருந்து சைடெல்லாம், திண்டுக்கல் கிடையாது, திருநெல்வேலி சைட்லேருந்து வந்து ஃபோன் பேசுகிறதே அப்படி மிரட்டி பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்களோட குரலே வந்து அதட்டி பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் நிறைய பேர் ரீசேல் பண்ணிட்டு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ராமேஸ்வரம் சைடும் இந்த சைடு துவா தூத்துக்குடி, திருநெல்வேலி சைடெலாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ரீசேலும் சரி, கிளாஸ் கற்றுக்கிறது சரி, பிஸ்னஸே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாலெல்லாம் முடியுது, இவங்களாலெல்லாம் முடியுது அப்படிங்கிறப்போ நீங்கள் உட்காந்து செல்லு பார்த்துட்டு இருக்கீங்க, யாருடையோ யாரோட வளர்ச்சியை பார்த்து நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த நேரத்தில் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இத்தனை பேர் பல்காக தான் போடணும்னு கிடையாது, முந்நூறுபாய்க்கும் போட்டிருக்காங்க, மூவாயிரம் ரூபாய்க்கும் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ண டெவலப் பண்ண உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணலாம்னு சொல்லி போட்டவங்களும் இருக்காங்க, சரிங்களா? அது ஒரு நாள் ஆர்டர் அப்படிங்கிறப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ட்ரை பண்ணலாம், என்னன்னா தெரியலையே இந்த அக்கா சொல்கிறாங்களே அப்படின்னு ட்ரை பண்ணலாம்னு எடுத்து பண்ணுறவங்க சக்ஸஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் நான் அதை தான் சொல்லுவேன், ஒரு விஷயத்த மற்றவங்கள பார்த்து ஏங்குறதோ இல்லை மற்றவங்கள பார்த்து டிப்ரெஷன் ஆகுறதோ மற்றவங்கள பார்த்து நம்மளால பண்ண முடியலன்னு நினைக்கிறதோ அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயத்த ட்ரை பண்ணுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். இப்போ சோப் மேக்கிங் கிளாஸ் வந்து கேரளாலேருந்து கற்றுருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கேரளாலேருந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு கேரளாலேருந்து நிறைய பேர், கன்னியாகுமரியிலேருந்து நிறைய பேர் நம்மள்ட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாமே நம்ம தான் இங்கேருந்து அனுப்புகிறோம். ஏன்னா கேரளாவில் இந்த ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப விலை ஜாஸ்தி. ஒரு டிஎம் வாட்டரே நூற்றி இருபது ரூபாயா, நம்ம ஊரில் வெறும் மு முப்பது ரூபாய் இருபது ரூபாய் தான் ஒரு லிட்டர் பேட்டரி ஊற்றுறோம்ல அந்த தண்ணி. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய், ஓகேங்களா? அதே மாதிரி டிஸ்லர் வாட்டர் வந்து அந்த ரேட்டு. நம்மளுக்கு வந்து ஐபி ரப்பிங் ஆல்கஹால் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஐநூறுரூபா ஒரு லிட்டர். நம்ம வந்து ஜஸ்ட் முந்நூறுரூவாய்க்கு ஒரு லிட்டர் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நான் ஏன் உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் கொடுக்குறேன் அப்படின்னா, டிப்ரெஷனுக்குள்ளே போகாதீங்க. மற்றவங்களால முடியுது, நம்மளால முடியல, ஐயோ அவங்க அதை வாங்கிட்டாங்களே, இதை வாங்கிட்டாங்களே, அதை பண்ணுறாங்களே, இதை பண்ணுறாங்க, அவங்க ட்ரெஸ், அவங்க டான்ஸ், இதெல்லாம் பார்த்து டிப்ரெஷனுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உலகத்தில் எவ்வளவோ இருக்குது. எங்களோட குரூப்ஸ் எல்லாம் இருக்குது. soap making class முடிச்சவங்க குரூப்ஸ் இருக்குது. அந்த குரூப்ஸ்குள்ளே எங்ககிட்ட என்ன இருக்கோ நாங்கள் சேல் பண்ணிக்குவோம். எங்களுக்குள்ளே என்ன டவுட் இருக்கோ நாங்கள் கிளியர் பண்ணிக்குவோம். ஸோ எங்களுக்குள்ள ஒரு அழகான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அழகான குடும்பம் மாதிரி நாங்கள் நெருங்கி இருக்கோம். என்னோட வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஒரு குரூப்பில் போட்டுருவேன். அந்த வீடியோ எல்லாருக்கும் போயிடும். அது மூலியமாக அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க, அவங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்குவாங்க. அஜிதா சிஸ்டர் அஜிதா சிஸ்டர்னு சொல்லி ஒரு நாளைக்கு பில் ஆகலைன்னா கூட சும்மாவாச்சு என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருவாங்க. ஸோ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது அஜிதாவை பற்றியோ Trichy Mom பற்றியோ அஜி நேச்சுரலை பற்றி, ஸோ இந்த மூணு விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கொஸ்டின் எதாக இருந்தாலும் சரி கேளுங்க. நம்ம நாளைக்கு ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ எதுனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நம்மளோட பிஸ்னஸ் டவுட்டாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி எப்படி பேலன்ஸ் பண்ணுறோம், வீட்டை எப்படி பார்த்துக்குறோம் அப்படிங்கிற டவுட்டு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ எதுனாலும் சரி உங்களோட டவுட்ஸ் வந்து கீழே கேளுங்க. நான் நிறைய எப்போவுமே நம்மளோட ஃபேமிலி பிளானிங், அதன ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷனை பற்றியெல்லாம் இன்னுமே டவுட் வருது. நம்மளோட ப்ரெஷர் இருந்துச்சு இல்லையா ப்ரெக்னென்ட் டைமில், அது டவுட் வருது. நம்மளுடைய ஆண் பசங்களுடைய சிம்டம் டவுட் இன்னுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாமே உங்களுக்கு என்ன டவுட் தோணுது, இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட என்ன டவுட் இருந்தாலுமே உங்களோட டவுட் எல்லாமே உங்களுக்கு கீழே, என்ன டவுட்டுன்னு மட்டும் கிடையாது, என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கூட கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு வந்து ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ அடுத்த நாளே நான் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, thank you. ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களோட மைண்ட் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ மொபைலில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, சூர்யா சிக்கா வீட்டில் என்ன நடக்குதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சோப்பு எப்படி விற்கிறது, யாராவது கண்ணில் அம்புடுறாங்களாங்கிறத மட்டும்தான் யோசிப்பாங்க. ஸோ அவங்க மைண்டு வேறு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் அதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you, bye bye.